நமக்கு சத்துருக்கள் இருக்கலாம். நாம் யாரையும் சத்துருக்களாக, நாம் யாரையும் பகைமை உணர்வோடு பாராமல் கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழ்வோம். அப்படி வாழ்ந்தால் சத்துருக்கள் சமாதானமாவார்கள். இச்சகம் பேசுகிறவர்கள் அடங்கி போவார்கள். அன்பு உறவுகளே, இரட்சகர் இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. எபிரேயர் 10:14 யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் நாடுங்கள். வேதம் சொல்லுகிறது, சமாதானமாயிருக்க யாரோடு? யாவரோடும். முடியுமா? நடக்குமா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன்னா நம்மளை விரோதிக்கிறவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். நம்மளை சத்துருக்களாக பார்க்கிறவர்கள் ஏராளமான பேராய் இருக்கிறார்கள். காரணமில்லாமல் பகைக்கப்படுகிறோம். நம்ம காது கேட்க பேசுறாங்க, நம்மளை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள், நம்முடைய வளர்ச்சியை கண்டு வன்கண்ணாக பார்க்கிறார்கள். நாம் எப்பொழுது கீழே விழுவோம் என்று சொல்லி கவனித்துக் கொண்டிருக்கிறது மட்டுமல்ல, கீழே விழுவதற்கு ஏதுவான குழியையும் வெட்டி வைக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கிட்ட எப்படிங்க சமாதானமாக இருப்பது அப்படின்னு நீங்க நினைக்கலாம், கேட்கலாம். எத்தனை பேர் வேணாலும் நமக்கு விரோதமா எழும்பட்டும், பேசட்டும், கிரியை செய்யட்டும், அவங்க செய்யறத செய்யட்டும். நம்முடைய மனசாட்சியிலே அவர்களை மன்னிப்போம். அவங்க நமக்கு வேணா எதிரியான இருக்கட்டும், நம்ம மன்னிப்போம், மறப்போம், இயேசுவை வெளிப்படுத்துவோம். அதன் மூலம் ஆசீர்வதிக்கப்படுவோம். God bless you.